Hi friends, welcome to Jaya's Garden. நமக்கு வந்து ஒரு சகோதரி வந்து நெய் மிளகாய் நாற்றுக்கள் கொடுத்தாங்க, நிறையவே கொடுத்தாங்க. ஸோ நம்ம லோக்கலில் கொஞ்சம் பேருக்கு ஷேர் பண்ணிட்டோம். அது போக நமக்கு ரெண்டு செடி வச்சுருக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த தொட்டியில் ஒன்று வச்சுருக்கேன்னா அது வச்ச டைமில் மழை நல்லா பெஞ்சனா, இப்போ நேற்று தான் எடுத்து அதை வந்து நம்ம வேறு தொட்டிக்கு மாற்றணும் அவங்க கொடுத்த டப்பாலேருந்து. ஸோ இங்கே ஒன்று வச்சுருக்கேங்க. ஸோ ரெண்டுமே வந்து என்னோடய ராசி என்ன தெரியுமா, நான் வந்து வச்சேன் அப்படின்னாக்க அன்னைக்கு மழை வந்துடுங்க. வச்ச அன்னைக்கு அது விதை போட்டாலும் சரி, செடி நாற்று பிடுங்கி நட்டாலும் சரி, மழை வந்துடும். ஸோ அதுலேயே அது பிக்கப் ஆயிரும். அது என்னமோ என்னோட ராசி அந்த மாதிரி எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நினச்சி நினச்சி நான் கடவுளுக்கு நன்றி சொல்லுவேங்க. ஸோ அதனால் ரெண்டுமே நல்லா ஒரு மாதிரி தலை தலைன்னு நிற்கிறா. ரெண்டு செடி மட்டும் நமக்கு வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அது ரெண்டையும் நல்லபடியாக வளர்த்து எடுத்துகிட்டு, எதுக்காக அப்படின்னா நான் ஒன்றும் அவ்வளோவாலாம் பெருசாக அது சமையலுக்கு பயன்படுத்தலை. ஏன்னா நெய் ஸ்மெல் ரொம்ப இருந்ததுனால அதை பிடிக்கல. அதனால் வந்து எப்பயாவது பிரியாணி அந்த மாதிரி தான் செய்கிறது. ஆனாலும் எதுக்காக அதை வளர்க்குறேன் அப்படின்னாக்க, விதைகள் ஷேர் பண்ண நிறைய பேருக்கு விதைகள் ஷேர் பண்ணியிருக்கோம். பட் எனக்கு என்ன ஆசை அப்படின்னாக்க, நம்ம வந்து ஒரு ரெண்டு விதை மூணு விதை அந்த மாதிரி தான் போட்டோம். அதையும் வளர்த்து எடுத்துட்டாங்க மக்கள். ஒரு விதை இருந்தாலும் நல்லா வந்துடும், ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கும் பார்த்தீங்களா. ஆனால் எனக்கு என்ன ஆசை அப்படின்னாக்க, உறவுகளுக்கு வந்து ஒவ்வொரு பழம் அப்படியே போட்டு அனுப்பி கொடுக்கணும். அவங்க அதை சமைச்சிட்டு அந்த விதைகளை அவங்க அதுலேருந்து ஒரு பத்து இருபது செடி முளைக்கும், அதை அவங்க பக்கத்தில் ஒரு இருபது பேருக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. அதனால தான் ரெண்டு செடி வச்சுக்கிட்டேன். இது வந்து சிவப்பு மிளகாய். உங்கள் யார்கிட்டையாவது, எனக்கு ஏற்கனவே ஒரு சகோதரி மஞ்சள் கலர் மிளகாய் கொடுத்துருந்தாங்க. பட் அது எனக்கு வளரவே இல்லை. மிளகாயோடு தான் போட்டேன், அது வளரவே இல்லை. யார்கிட்டையாவது மிளகாய் வேறு ரகம் நெய் மிளகாய் இருந்தது அப்படின்னாக்க, இது வந்து சிவப்பு கலருங்க, நல்ல ஸ்மெல் அடிக்கக்கூடியது. இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது, எல்லோ கலர் அந்த மாதிரி அதெல்லாம் இருந்தது அப்படின்னா எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணி கொடுங்க. ஒரே ஒரு மிளகாய் ஷேர் பண்ணித்தாங்க. நான் எல்லாருக்குமே இப்போ நானுமே கவர் செல்ஃப் கவர் அனுப்பி கொடுத்து தான் வாங்கிக்கிறேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு அனுப்பி தரேன். ஆனால் அதுவுமே எனக்கு உடனே செய்ய முடியல. ஒரு மூணு பேர் அனுப்ப சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு டைமும் இல்லை, வாங்கி போய் வாங்க டைம் இல்லாமல் நான் அனுப்பாமல் இருக்கிறேன். ஸோ அப்படி கூட நான் அனுப்பி தந்துடுறேன், லேட்டானாலும் எனக்காக கொடுங்க. அப் ஏன் அப்படின்னாக்க எனக்கு நான் அதை சமையலே பண்ண போகிறதில்ல. என்கிட்ட வந்துச்சு அப்படின்னாக்க நான் அதை மற்ற உறவுகளுக்கு எனக்கு அது ஷேர் பண்ணதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக மட்டும்தான் கேட்குறேன். ஸோ இருந்ததுன்னா எனக்கு கொடுத்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். பாய்.